ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்கு நீங்க வந்து உங்களை வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணீங்க நீங்க லிரிக்ஸ் ரைட்டர் பேர்லாம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு அந்த ஸ்டேஜ்ல வந்து பதிவு பண்ணீங்க அது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் இந்த என் படத்துல பிரதர் இதுல வந்து இது மாதிரி மக்கா மிஷின் ஒரு பாட்டு அதுல பால் டப்பான்னு ஒரு பையன் அந்த பாட்டு எழுதியிருக்காங்க அவன் பேரு அனீஷ் ஆனா அனீஷ் கூப்பிட்டா டென்ஷன் ஆகிடுவோம் என்ன வந்து பால் டப்பா தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவோம் ஸோ அவன் வந்து அந்த பாட்டு எழுதியிருக்கான் அவன் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டான் அதுக்கும் நான் இப்போ வாய்ஸ் அவுட் பண்ணுறேன் சொல்லா நான் கூப்பிட்டேன் அவனை ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி வர அப்படின்ட்டு அவன் சொல்கிறான் இல்லை ப்ரோ அந்த பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு ப்ரோ ஆல்ரெடி அது ரிலீஸ் ஆகி ஹிட் ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்னா அது ஓகேடா ஆடியோ லான்ஸ் ஃபங்க்ஷன் வச்சிருக்கேன் நீ வாடா அதான் ரிலீஸ் ஆகிடுச்சு ப்ரோ அப்புறம் என்ன அப்படின்னா இல்லை ப்ரோ மற்ற பாட்டுலாம் அப்போ மற்ற லிரிக்ஸ் ரைட்டர்லாம் கூப்பிடுங்க என்னையே கூப்பிடுங்க அப்படின்னா இல்லைடா வாடா ஃபங்க்ஷனுக்கு வாடா எல்லோரும் வராங்களா எதுக்கு வரணும் ப்ரோ இல்லை சும்மா எல்லோரும் விஷ் பண்ணு எல்லா நம்பர் அனுப்பிச்சி விடுங்க ப்ரோ நான் மெசேஜ் பண்ணுறேன் ப்ரோ அப்புறமா ஃப்ரீயாக இருக்கேன்

என்னன்னா ஒரு ஒரு விஷயம் உட்காந்துட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது தோணுச்சு இப்போ நம்ம பிகினிங்லேருந்து பார்த்தோம்னா இப்போ சேது படமாகட்டும் அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள் பெருமாகட்டும் அட்டகத்தி படமாகட்டும் அப்புறம் சதுரங்க வேட்டை படமாகட்டும் அப்புறம் சித்திரன் பேசுதடி இந்த மாதிரி படங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப சின்ன படங்களாக சின்ன பட்ஜெட்டில் எடுத்த அழகான படங்கள் தான் ரிலீஸ் ஆச்சு ஆனால் அந்த படம் வந்ததுக்கப்புறம் அந்த படத்தோட கண்டென்ட் வந்து மக்களுக்கு பிடிச்சதுனால மீடியாவுக்கும் பிடிச்சதுனால அந்த படத்தை கொண்டாடி அந்த படத்தை எங்கேயோ கொண்டு போயிட்டீங்க ஸோ அது மாதிரி ஒரு படமாக இந்த படம் அமையணும் அப்படின்னு நான் கேள்விக்கிறேன்